அனைவருக்கும் வணக்கம். நான் சீதையின் மைந்தன், தமிழியப் பேரியக்கம் என்கிற அமைப்பினுடைய நிறுவனர் தலைவராக இருக்கிறேன். எனது வயது 73. ஐயா ஒரிசா பாலு அவர்களோடு ஏறத்தாழ 20 ஆண்டுகளுக்கு மேலாக நெருங்கிய தொடர்பில் இருப்பவன். என்னை போன்றவர்கள் வரலாற்று ஆய்விலே மூழ்கி இருக்கிறோம் என்று சொன்னால், அவர் கடலிலே மூழ்கி பண்டைய தமிழர் நாகரீகங்கள் எங்கெங்கெல்லாம் கடலுக்குள்ளே அமிழ்ந்து கிடக்கின்றன என்பவற்றையெல்லாம் ஒரு சாதாரணமாக ஒரு மனிதன் செய்ய முடியாத ஒரு அருஞ்செயல்கள், ஒரு அரசு நிறுவனங்கள், தொல்லியல் துறை இவையெல்லாம் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை ஒரு தனி ஒரு மனிதனாக இந்திய கடற்கரை எங்கும் அதே மாதிரி உலகம் பூராவும் இருக்கிற கடற்கரைகளெல்லாம் சென்று அவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாம் தெளிவாக இருக்கிறோம். அதாவது தமிழர் நாகரீகம் என்பது லெமூரியா கண்டம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கடலிலே மூழ்கி கிடக்கின்ற அந்த குமரி கண்டம்தான் நமது தமிழர் நாகரிகத்தின், உலகத்தில் உள்ள மானுட நாகரிகத்தின் தோற்றுவாய் என்கிறோம். அங்கே கடல் மூழ்கி அதன் பிறகு தென்னிந்தியாவிற்கு வந்து, தென்னிந்தியாவிற்கு பிறகு வட இந்தியாவிலே மனிதர்கள் பரவி, அதன் பிறகு இந்த கடற்கோள் காரணமாக தமிழகத்திலிருந்து தான் உலகம் முழுவதும் பரவி பல்கி பெருகினார்கள் என்பது எல்லாரும் வரலாற்று ஆய்வர்கள் கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். அதை வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு ஆதாரபூர்வமாக உலகத்தில் எங்கெங்கெல்லாம் தமிழ் பெயர்கள் வழங்குகின்றன என்பதையெல்லாம் அவர் அந்த அளவுக்கு எல்லா நாடுகளுக்கும் நேரடியாக போய் எங்கெங்கெல்லாம் தமிழ் பெயர்கள் விளங்குகின்றன என்பதை சொல்லியிருக்கிறார். அவருடைய ஆய்வு என்பது அப்படியே இந்த குமரி கண்டத்திலிருந்து மனிதர்கள் வந்தது, எங்கெல்லாம் போனார்கள் என்பதற்கு அதுதான் நான் ஏற்கனவே முன்னரே சொன்னபடி ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய காரியத்தை, ஒரு தொல்லியல் துறை, இப்படி எல்லாரும் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை ஒரு தனி நபராக இருந்து அவர் செய்தார் என்கிற போது அது அவர் இந்த தமிழ் இனத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்று ஆய்வாளர்கள் என்று சொல்லக்கூடிய நாகசாமி போன்றவர்கள்லாம் இந்த வடக்கே இருந்து தான் அவர்கள் வந்து இந்த வரலாற்றை ஆரம்பிப்பார்கள். எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்திய வரலாற்றை ஆரம்பித்தாலும் கூட அது வடக்கே இருந்து தான் ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வால்காவிலிருந்து கங்கை வரைன்னு அங்கேருந்து கங்கையில தான் கொண்டாந்து நிறுத்துவாங்க. இந்திய வரலாற்றை எழுதுகின்ற பொழுதெல்லாம் வேதகால நாகரிகம்னு அதில் தான் ஆரம்பிப்பாங்க. ஆனால் நம்முடைய நாகரிகம் என்பது குமரி கண்டத்தில் இருந்து ஆரம்பிக்கிறது என்பதற்கான சான்று ஆதாரங்களை எல்லாம் நேரடியாக சென்று அவ்வளவையும் தந்திருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ இங்கே தமிழ்நாடு நாம் கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடக்கிறோம். அதில் 600 ஆண்டுகளாக தெலுங்கர்களிடம், விஜயநகரத்திலிருந்து படையெடுத்து வந்த தெலுங்கர்களிடம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம். இன்றைக்கு நம்மை ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்கள் அந்த விஜயநகர தெலுங்கர்களின் நீட்சிகள் தான், அதனுடைய தொடர்ச்சியாளர்கள் தான் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழர்களை அடக்கி தெலுங்கர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற பொழுது தமிழர்களுடைய நாகரிகம், தமிழர்களுடைய தொல்லியல் எல்லாமே வெளியே வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஐயா ஒரிசா பாலு அவர்களுடைய ஆராய்ச்சிக்கு இப்போ இன்றைக்கு ஒரு தமிழன் ஆண்டிருந்தான் என்று சொன்னால், தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆண்டிருந்தார் என்று சொன்னால் ஐயா ஒரிசா பாலு அவர்களுடைய ஆய்வுக்கு உறுதுணையாக இருந்து எல்லாவற்றையும் இங்கே வெளிக்கொண்டு வந்திருப்பார்கள். ஆனால் அதற்கு மாறாக தமிழர்களுடைய தொன்மை நாகரிகம் எல்லாம் ஒரிசா பாலு அவர்கள் மூலமாக வெளிவந்து விடுமே என்கிற அச்சத்தின் காரணமாகவே நான் இன்றைக்கு வலுவாக ஒரு, ஏன்னா என்னுடைய வயது 70 வயதாகிறது, அவருக்கு வந்து 60 வயது நிறையவில்லை. அவர் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஸ்ட்ராங்காக நல்லா இருப்பார். நீங்கள் ஒன்று சார், எவ்வளவு நாடுகளுக்கு பயணப்பட்டு இருக்கிறார், எவ்வளவு கடல் பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார், அவ்வளவு ஒரு வலிமையான உடலுக்கு சொந்தக்காரர். இன்றைக்கு திடீரென்று பார்த்தீங்கன்னா எனக்கு அவருக்கு புற்றுநோய் வந்தது, நாவிலே வந்தது, அதிலே வந்தது என்று அவர் செத்தார் என்று சொன்னால் நாங்கள் வலுவான சந்தேகத்தை நான் உறுதிப்பட கலப்பு நான் முன்வைக்க விளைகிறேன். ஐயா அவர்களுடைய சாவிலே மர்மம் இருக்கிறது. இப்போ நாங்களெல்லாம் தமிழ் தேசியம் என்பது ஆட்சிக்கு வந்தது என்று சொன்னால் அவருடைய சாவில் இருக்க மர்மத்தை நாங்கள் வெளிக்கொண்டு வருவோம். உண்மையிலேயே இன்றைக்கு ஆட்சியில் இருக்கவர்களுக்கும் ஐயா அவருடைய மரணத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொன்னால் இவ்வளவு மிகப்பெரிய ஆய்வாளருக்கு அவர்கள் 1 கோடி ரூபாய்க்கு குறையாமல் இன்றைக்கு வழங்க வேண்டும். அவருடைய குடும்பத்திற்கு மாதந்தோறும் இவ்வளவு தொகை என்று அவர்கள் கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய காரியத்தை இன்றைக்கு திராவிட மாடல் என்று சொல்கிறார்களே, இல்லை, தமிழர்கள் தமிழ் மாடல், தமிழர்கள் தான் இன்னைக்கு உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திராவிட மாடல்ங்கிறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தமிழ் இனம் தமிழர் என்கிறார்கள். அப்படி உண்மையிலே நீங்கள் தமிழர்களுக்கானவர்கள் என்று சொன்னால் ஐயா ஒரிசா பாலு அவர்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்கிற அந்த தொகைங்கிறது பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் இருக்க வேண்டும். ஏனென்றால் கோடிக்கணக்கில் செலவு செய்தாலும் கண்டுபிடிக்க முடியாத உண்மைகளை ஐயா ஒரிசா பாலு அவர்கள் இன்றைக்கு கண்டு அதற்கு சன்மானமாக யார் யாரோ செம்ம, அதாவது கதைக்கு உதவாத நூல்களை எல்லாம் நீங்கள் தேசியமயமாக்குகிறோம் என்ற பெயரில் கோடிக்கணக்காக லட்சக்கணக்காக அவர்களுக்கு அள்ளித் தருகிறீர்கள். ஐயா அவர்களுடைய ஆய்வுகளுக்காக அவருக்கு இந்த ஆனரேரியம் நீங்க வந்து அதுக்குரிய தொகை என்று அல்ல, அதற்கு அதை ஒரு ஹானரேரியம் என்று கொடுத்தால் கூட அவருக்கு கோடிக்கணக்கான ரூபாயை நீங்கள் கொடுக்க வேண்டும். ஆகவே நான் தமிழக முதல்வரை கேட்டுக்கொள்கிறேன், வெறுமனே இரங்கற் செய்தி அனுப்புவதால் அல்ல, ஒரிசா பாலு அவர்கள் தமிழ் இனத்தின் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சொத்து, அவருடைய மறைவில மர்மம் இருக்கிறது. அப்படியெல்லாம் இல்லை, அது இயற்கையான மரணம் என்று சொன்னால் இயற்கையாக அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இத்தனை கோடி ரூபாய் அவருடைய ஆய்வுக்காக நாங்கள் தருகிறோம் என்று சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒரிசா பாலு அவர்கள் பெயரிலே ஒரு அறக்கட்டளையை தொடங்கி அதில் ஒரு பகுதியை அவருடைய குடும்பத்தாருக்கு மாதந்தோறும் தொகையாகவும், ஐயா ஒரிசா பாலு அவர்கள் தொடர்ந்த அந்த ஆராய்ச்சியை தொடர்ச்சியாக செய்வதற்கும் அந்த தொகையை செலவழிக்க வேண்டும். உண்மையிலே தமிழர்களுடைய ஆட்சி இங்கே தமிழ்நாட்டிலே இருக்கும் என்று சொன்னால் அதுதான் நடக்கும். இல்லை இல்லை நாங்களும் தமிழர்கள் தான் என்று சொல்வது நீங்கள் உண்மையாக இருந்தால் இங்கே நான் முன்வைக்கிற கோரிக்கையை ஏற்று செயல்பட வேண்டும் என்று நான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறேன். இப்போ நான் தனிப்பட்ட முறையில் ஐயா ஒரிசா பாலு, அதாவது அவர் மீது நான் பேரன்பு கொண்டவன், அவருடைய ஆய்வுகள் மீது நான் பெருமதிப்பு கொண்டவன். அதே போல என் மீது அன்பு கொண்டவர் ஒரிசா பாலு. என்னுடைய ஆய்வுகள் மீது அவர் நன்மதிப்பு கொண்டவர். நான் எங்கே போனாலும் அங்கே ஒரிசா பாலு அவர்களை பற்றி சொல்லுவேன். அதே மாதிரி ஒரிசா பாலு அவர்களும் மற்ற இடங்கள்ல எல்லாம் போகும்பொழுது இந்த கச்சத்தீவு மற்ற இதிலெல்லாம் சீதையின் மைந்தன் அவர்கள் ஆய்வு நூல்கள்லாம் ரொம்ப சரியா இருக்கு அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருப்பார். ஆகவே இது தனிப்பட்ட முறையில் இது இந்த இனத்திற்கு ஒரு பேரிழப்பு என்றாலும் என்னை போன்ற ஆய்வாளர்களுக்கு நாங்கள் வந்து ஒரு இரட்டை குழாய் துப்பாக்கி மாதிரி அல்லது இருவாய் கொண்ட எரிமலை மாதிரி நாங்கள் ஒரு பக்கம் வரலாறுகளை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த வரலாற்றுக்கான சான்றுகளை ரத்தமும் சதையுமாக கடலுக்குள்ளே இருந்து முத்து குடித்தது போல எடுத்து தந்தவர்கள் ஒரிசா பாலு அவர்கள். ஆகவே அவருடைய மறைவு தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு பேரிழப்பு, இந்த இனத்துக்கு சொல்ல முடியாத இழப்பு. ஆனால் அவர்கள் தங்கள் ஆய்வுகளை எல்லாத்தையும் அப்படியே அது பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் கிளியராக விட்டுட்டு போயிருக்காரு. அதை யார் வேண்டுமானாலும் தொடரலாம். அதனால தான் நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன், இன்றைக்கு ஐயா ஒரிசா பாலு அவர்களுடைய ஆய்வுக்கான ஒரு அந்த ஆய்வுகளை எல்லாம் அரசாங்கம் எடுத்துக்கொண்டு அதற்கு ஒரு ஹானரேரியம் மாதிரி, அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உதவாக்கிற ஆள்களுடைய நூல்களை எல்லாம் நீங்கள் தேச உடைமையாக்குகிறீர்கள். இதை பண்ணி அவருக்கு கோடி ரூபாய்க்கு குறையாமல் அவருக்கு தர வேண்டும். ஒரிசா பாலு அவர்கள் பெயரிலே அரசாங்கமே ஒரு அறக்கட்டளையை தொடர்ந்து அந்த அறக்கட்டளை ஒரு பகுதியை அவர் குடும்பத்துக்கு தர வேண்டும், இன்னொரு பகுதியை ஒரிசா பாலு அவர்களுடைய ஆராய்ச்சியை தொடர்ந்து நடத்துவதற்கு செய்ய வேண்டும். அரசாங்கம் இனி இப்ப இந்த கீழடி இங்கே தரையிலே ஆய்வுகளை மேற்கொள்வதை தொடர்ந்து செய்வதோடு மட்டுமல்லாமல் ஐயா ஒரிசா பாலு அவர்கள் மேற்கொண்ட கடல் ஆய்வுகளை அரசாங்கமே முன்வந்து நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறேன். இதுதான் அந்த என்னுடைய அவருடைய இரங்கல் செய்தி.
தமிழர் தேசிய கூட்டமைப்பிலிருந்து ஐயா ஆய்வாளர் அவர்கள், அதாவது தமிழர் வாழ்வும் தமிழருடைய கடல் பயணம் என்பது இந்த உலகத்தை விட பெரிது என்பதை ஆய்வுகள் மூலம் நமக்கு அறிமுகப்படுத்திய ஐயா ஒரிசா பாலு அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோக அவருக்கு மரியாதை செலுத்துவது என்பது அவர் விட்டு சென்ற பணிகளை எப்படியும் அவர் இடையில உடல்நலக்குறைவு, அதாவது புற்றுநோய் என்பதில் பாதிக்கப்பட்டு மீண்டு வந்தாலும் அவருடைய உயிரின் மதிப்பும் மற்றும் அவருடைய ஆய்வின் மதிப்பையும் அவர் கருதி தன்னுடைய காலத்தில் செய்ய முடியாது அல்லது செய்ய முடியும் என்றாலும் கூட அதை வந்து முறைப்படுத்தி மற்ற இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு போயிருக்கிறார். அவருடைய மகன் முதற்கொண்டு ஒரு குழுவை ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த குழுவுக்கு நாம் தமிழ் உலகம், நம்ம தமிழர்கள் அனைவரும் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். தமிழக அரசு உண்மையிலேயே ஐயா ஒரிசா பாலு அவர்களுக்கும் அந்த ஆய்வையும் மதிப்பதாக இருந்தால் கண்டிப்பாக அந்த இளைஞர்களுக்கு ஒரு நிறுவனத்தை, ஆய்வு நிறுவனத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஐயாவிற்கு மணிமண்டபம் எழுப்பப்படுவதில் போல அந்த மணிமண்டபமே ஒரு ஆய்வு, கடலாய்வு மண்டபமாக நிறுவப்பட்டு அதில் கடல் ஆய்வு செய்வதற்கான அனைத்து தமிழக அரசினால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்து அந்த ஆய்வை ஐயா ஒரிசா பாலு இருந்ததைப் போல செய்ததைப் போல தொடர்ச்சியாக செய்வதற்கு ஆவணம் செய்தால் ஐயாவிற்கு அஞ்சலி செலுத்துவதாக கண்டிப்பாக அமையும்.